தாத்தா, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வீடியோ என்ன, ஒரு குப்பி வெள்ளம் குடிச்சா ஐநூறுரூவா, ரெண்டு குப்பி குடிச்சா ஆயிரம் ரூபா. சரி, எடுத்து குடிங்க. மெதுவாக குடிங்க, ஸ்பீடு வைக்கண்டாம், மெதுவாக குடிங்க.
ஆ.
ஒரு குப்பி குடிச்சா ஐநூறுரூவா. குடிச்சிக்கிட்டு இந்த பைசா எடுத்துக்கிடுங்க, என்ன உங்களுக்கு தான்.
ம்.
மெதுவா மெதுவா, திருதி வைக்கண்டாம், குடிங்க. சரி, ஒரு குப்பி குடிச்சோம்னா ஐநூறுரூவா எடுத்துக்கிடுங்க என்ன. ஆ சரி, குப்பியை கீழே போடுங்க தாத்தா, எடுத்துக்கிடுங்க. ஐநூறு, நான் ஐநூறு கிலோ போச்சு. இந்த ஐநூறு எடுங்க, நான் எடுத்துக்கிட்டேன் தாரேன். இதை எடுங்க, ஆ அதை எடுங்க. ஆ இந்த குப்பி எடுத்து குடிங்க, இந்த குப்பி எடுத்து குடிங்க, நான் அதை அடிக்கேன். ஆ குடிங்க குடிங்க.
சரிவா?
ஆ ஆ ஆ ஆ சரி, இதை எடுத்துருங்க தாத்தா. ஆ தாத்தா சேலஞ்சில் வின் பண்ணிட்டாரு. ஐ ஆயிரம் ரூபா தாத்தா கிடச்சிது. மக்கள்.